சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதரக்கிடத்துக்கு தாம், நாதரக்கிடத்துக்கு தாம், தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது நாதரக்கிடத்துக்கு தாம், நாதரக்கிடத்துக்கு தாம், நாதரக்கிடத்துக்கு தாம், தென்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு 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 தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்குயிரான ரசிகர்களே, நேயர்களே, நான் தான் உங்க Atlanta Ganesh. எனது பணிவான வணக்கங்கள். ஓகே, இப்போ அடுத்த பகுதிக்கு வந்து விட்டோம். அடுத்த பகுதியில் என்ன? ஆஹா, வந்து நாலாவது நாள், விருந்தும் மருந்தும் 3 நாள்ங்கிறது கரெக்டா இருக்குதே அப்படின்னு உள்ள அவர் சொல்ல திருப்பி ரூமில் போய் படுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த பாட்டியம்மா, என்ன நாராயணன் எழுந்திருக்கலையா, உடம்பு சரியில்லையா, என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, ஃபைன், இந்தா சுட சுட டிகாக்ஷன் காஃபி எனக்கு பிடிக்குமே போட்டு கொண்டாந்துருக்கேன்னு சொல்லி அவங்க உயிரா இருக்காங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு தாத்தாக்களும் அப்பப்போ பேசுவாங்க, வைப்பாங்க, போவாங்க. ஆனால் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இல்லை, அதுதான் உண்மை. அதாவது இந்த லேடியை தவிர பாக்கி பேரெல்லாம் ஓகே, அவ்வளவுதான். அந்த பேத்தி ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்குது. இவர்கிட்ட நாராயணன் மாமா நாராயணன் மாமான்னு உயிரா பழகுது. ஸோ இவர் கூட படித்த அந்த பாட்டியும் அந்த பேத்தியும் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க. பாக்கி பேரெல்லாம் எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்கறாங்க. இந்த ஆள் எப்படா கிளம்புவாங்கன்னு பார்க்கறாங்க. இந்த பேத்தி உயிரையே வச்சிருது நாராயணன் மேல.
அந்த 17 வயசு பொண்ணு நல்ல அழகி, அதாவது ரொம்ப ஒரு அழகான திருத்தமான முகம், கண்கள் பெரிய கண்கள், அண்ட் நல்ல அழகான மூக்கு, வாய்ப்பக்கெல்லாம் நல்லா இருக்கும். அந்த பெண்ணுக்கு பரதநாட்டிய கலை மேலே ஒரு நாட்டம். அங்கே மலேசியாவில் இருக்கிற ஒரு அருமையான பரதநாட்டிய டீச்சர் ஒரு அம்மா அந்த பெண்ணுக்கு பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்குறாங்க. அமக்களமாக அரங்கேற்றம் நடந்திருக்குது. இது ஒரு குசுர தகவல் அந்த பெண்ணை பற்றி. அதே மாதிரி இந்த தாத்தா, அதாவது அமெரிக்காவிலிருந்து வந்தவர், பரதநாட்டியத்தை பற்றிலாம் ரொம்ப பேசி கீசி ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறாரு. அதை பற்றி நிறைய விளாவரியாக பேசுகிறாரு. ஏன்னா இவருக்கும் கொஞ்சம் பரதநாட்டியத்தெல்லாம் பற்றி நாலெட்ஜ் இருக்குது. ஓகே, அதுவும் ஒரு காரணம் அவங்க ரொம்ப க்ளோஸ் ஆகிறதுக்கு.
இப்போ அந்த வீட்டில் ரெண்டே ரெண்டு பேர் தான் இவருக்கு அன்பா ஆதரவா உயிரை கொடுத்து ஹாப்பியா இருக்கிறவங்க. பாக்கியெல்லாம் எதிரியை பார்க்குற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து 4-5 நாள் ஆகி போச்சு.
வந்த ரெண்டாவது நாள் இந்த பேத்தி பேசுற போது, நாராயண அங்கிள், நாராயண அங்கிள், நீங்க ரொம்ப நைஸ் மேன், நீங்க இங்கேயே எங்களோட இருந்துருங்களேன் அப்படின்லாம் சொல்லுது. இவருக்கு ஆச்சரியமா இருக்கு, என்னடா அது ஒரு 17 வயசு பொண்ணு இங்கேயே இருன்னு சொல்லுது சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா, எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஹாப்பியா நல்லா சந்தோஷமா இருக்கிற குடும்பத்துல இருக்கணும்னு ஆசை, ஆனா எப்படின்னு தெரியலையேம்மா, பாப்போம்மா, இருக்க முடிஞ்சா கண்டிப்பா இருப்பேம்மா எல்லாம் சொல்லி இல்லையே அவர் அந்த பொண்ணுகிட்ட சொல்றாரு. அதே மாதிரி இந்த பாட்டி அம்மாவும் அது மாதிரி, நாராயணன் உனக்கோ ஒய்ஃப் போயிட்டா, நீ மட்டும்தான் இருக்க, குழந்தைங்க தான் இருக்காங்க, வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்த்துட்டு ஒரு மாசம் இருந்துட்டு திருப்பி வந்துரு, இங்க நீ மலேசியாலே இருக்கலாமே, ஜாலியா இருக்கே, நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு அவங்க சொல்ல, நாராயணனுக்கும் இங்க இருக்கணும்னு எண்ணம் வர. ஆனால் ஒண்ணு புரியுது அவருக்கு, நம்ம அன்பா பழகிற பாட்டியம்மாவோட பிள்ளைக்கும் மருமகளுக்கும் அதே மாதிரி அந்த மற்ற ரெண்டு தாத்தாக்களுக்கும் சுத்தமா நாராயணன் இங்க இருக்கிறது பிடிக்கல அப்படின்னு நல்லா புரிய வருது. சோ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிக்க ஒரு வாரம் ஆன உடனே இவர் நைஸா கிளம்புற வழியை பார்க்கலாம், இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போறாங்கன்ட்டு அந்த பாட்டியம்மாட்ட, பாட்டியம்மா இந்த மாதிரிமா நீ நானும் சின்ன வயசுல பழகினோம் வச்சோங்கிறதுக்காக இவ்வளவு அன்பா நீ இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அண்ட் என்ன செய்யறது என்னன்னு நானும் யோசிக்கிறேன், பட் இங்கேயே நான் இருக்க முடியாது, கிளம்பலாம்னு நினைக்கிறேங்கிற போது, அப்படியா என்னையா வந்து ஒரு வாரம் கூட இல்லை அதுக்குள்ள கிளம்புறேங்கிறியே அப்படின்னு சொல்ல, அந்த பொண்ணு என்ன இங்கேயே இருக்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்புறேன்னு சொல்றீங்கன்னு சொல்ல, இல்லம்மா நிறைய மற்றவங்க எல்லாம் பார்க்கணும் எனக்கு வைக்கணும்னு சொல்ல, அண்ட் அந்த பெண்ணுடைய 17 வயசு பொண்ணுடைய அப்பாவும் அம்மாவும் அந்த பொண்ணை கூப்பிட்டு, அறிவு இருக்கா அவனுக்கு, ஒருத்தர் போனோம் நிறைய வேலை இருக்குங்கிறாரு, அது வந்து போகாதே போகாதே இங்கே இரு இங்கே இருன்னு சொல்லிட்டு என்ன நீ ஒரு வயசு பொண்ணு மாதிரியா பிஹேவ் பண்ற அப்படின்னு அட்ராக்ஷன் அந்த கிழவர்கிட்ட உனக்கு, we don't understand திஸ்ன்னு சொல்லி தனியா ரூம்ல கடிந்து கொள்ள, கூடவே நம்ம பாட்டியும் இருக்காங்க. பேத்திட்ட இல்ல இல்ல பேத்தி பாவம் என்னவோ பிடிச்சு போச்சு அவரை பெரியவரை, அதனால வந்து இரு இருன்னு சொல்றதே தவிர குழந்தைய திட்டாதீங்க அப்படின்னு பையன்கிட்டையும் மருமகள்கிட்டையும் சொல்லி, இல்ல it's too much, என்னது இது இந்த மாதிரிலாம் வந்தாரு ஏதோ கெஸ்டா இருந்தாரு போனாருன்னு இல்லாம அவர் இங்கேயே இரு இங்கேயே இருன்னு சொல்றது it's not right. இந்த பொண்ணுக்கு வர வர மூளையே மழுங்கி போகுது, வளர வளர மூளை நல்லா இம்ப்ரூவ் ஆகணும், இதுக்கு குறையுதுன்னு சொல்ல அந்த பொண்ணு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு முறைச்சுக்கிட்டு இருந்தது. அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு அம்மாவையும் அப்பாவையும் உத்து, கண்ணு அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா பத்திரகாளி மாதிரி ஆகுது. என்னடி சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஒண்ணுமே புரியாத மாதிரி காதுல விழாத மாதிரி நோ காளி ஆத்தா மாதிரி பாக்குறீங்களா, எரிச்சிருவியா கண்ணாலேயே அப்படின்னு கேட்க அந்த பொண்ணு, உங்களுக்கெல்லாம் ஒன்னு சொல்றேன் கேட்டுங்க, புதுசா வந்திருக்காரு நாராயண மாமா, அவர் இங்க இருந்தா எனக்கு சேஃப்டி அதிகம், புரியுதா அப்படின்னு விடு விடு விடுன்னு வெளில போயிடுது.
என்ன சொல்றான் அந்த குழந்தை அப்படின்னு பாட்டி கேட்க, என்ன சொன்னாவ? அவர் இருந்தா தான் அவளுக்கு சேஃப்டி அதிகமா, இந்த வீட்டுல சேஃப்டி அதிகம் மூணாவது தாத்தா இருந்தா. அப்போ கதை முற்றும், அவ்வளவுதான். அடுத்த கதையில் சந்திப்போம். ஏன் அந்த பொண்ணு எப்படி சொல்லிச்சு, எதனால இந்த மாதிரி சொல்லிச்சுங்கிறத முடிவு உங்க கையில தான் இருக்குது. அதுக்கு என்ன விதமான சேஃப்டி அந்த பெண்ணுக்கு இல்லாமல் போனது, இவர் வந்தப்புறம் என்ன சேஃப்டி கிடைத்தது அப்படிங்கறதெல்லாம் உங்க கற்பனை குதிரையை தட்டி விட்டு நீங்க நடந்த பல விஷயங்களை யோசிச்சு ஒரு முடிவு சொல்லுங்களேன். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த கதையில் சந்திப்போம். உங்கள் நண்பன் Atlanta Ganesh.